2026 election நெருங்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல எந்த கட்சி யாரோட கூட்டணி வைப்பாங்க அப்படின்ற நிறைய செய்திகள் போயிட்டு இருக்கு, நிறைய விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அது தொடர்பான நிறைய அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
RSS மேடையில் சீமான் அப்படின்னு தமிழ்நாடு அரசியல்ல சீமான் அவர்களை தாக்கிட்டு இருக்காங்க. எப்படி அவர் RSS மேடையில போயிட்டு பாரதியை பத்தி பேசலாம் அப்படின்றது இப்போ ஒரு டாக் ஆஃப் டவுனா இருக்கு. தமிழ் தேசியம் இதுதானா, சீமான் சொல்ற தமிழ் தேசியம் இதுதானா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயமும் போது என்ன அப்படின்னா, இதற்கு ஒரு தொடக்க புள்ளி, இதற்கு ஒரு ஐடியா கொடுத்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்டி அவர்கள் தான். திரு Raveendran Duraisamy அவர்கள் தான் இதுக்கு ஐடியா கொடுத்திருப்பாரு அப்படின்ற மாதிரியும் சிலர் கருத்துக்களை சொல்றாங்க. எப்படி சார் பாக்குறது?
சீமான் சுயம்பா தானே எழும்பி வந்த தலைவர். அவரு எல்லா தலைவரை விடவும் ரொம்ப ஸ்டெபானானவர். அவருக்கான முடிவுகள் என்ன, எது அவர் கட்சிக்கு நன்மை, எது அவருடைய கொள்கைக்கு உகந்ததுங்கிறது அவருக்கு ரொம்ப தெள்ள தெளிவா தெரியும். அரசியல் ரீதியாகவும் அவருடைய கடுமையான உழைப்பாலையும் நுண் அறிவாலையும் அவர் வந்து பெரிய வளர்ச்சி பெற்றுட்டு இருக்கிறார். இந்த RSS மேடையில் அவர் ஏறினது என்னை பொறுத்தவரை நான் அதை வரவேற்கிறேன், பாராட்டுறேன். என்னோட கணிப்புப்படி சீமானுக்கு அரசியல் ரீதியா இது ஒரு பெரிய ஜம்பா அடுத்தால கொடுக்க போகக்கூடியது, ஒரு பெரிய உயர்வை கொடுக்க போகக்கூடியதா நான் பார்க்கிறேன். இதுல அவர் வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்றாரு, பாரதியார் வர்சஸ் பெரியார். அதே நரேட்டிவ்க்குள்ள வஉசி வர்சஸ் பெரியாருங்கிறது திருச்சிக்குள்ள பேசுறாரு. மெயினா பாரதியார் பெரியார முன்வைக்கிறார். இதற்கு பாரதியார் பெரியாருங்கிறதுக்கு யாராவது வாதத்துக்குள்ள வருவாங்களா? திமுக வருமா? மு க ஸ்டாலின் வருவாரா? திராவிட இயக்கம் வீரமணி வருவாரா? பெரியாருக்கு பாரத ரத்னா கேட்கக்கூடிய கே பி முனுசாமி வருவாரா? எடப்பாடி வருவாரா? அன்டெஸ்டட் not proved, பல நிரூபிக்காம வெறும் கற்பனை செய்திகளையும் ஏட்டு சுரக்கா செய்திகளையும் நிரூபிக்கப்படாத செய்திகளையும் கூட்டத்தை காட்டிக்கிட்டு பெரியாருக்கு மாலை போட்டு பெரிய பரபரப்பை போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் செப்டம்பர் இதுல பெரியார் கொள்கை தலைவர்னு எடுத்து பெரிய பரபரப்பை பெரியாரை வச்சு எடுத்துன Vijay வருவாரா? யார் வருவா? யாருக்கு அந்த இடத்துக்குள்ள சீமானுக்கு எதிராக நிற்கிறதுக்கு துணிச்சல் இருக்குது? வரணும்னா லாபம் அடையக்கூடிய ஸ்டாலின் தான் வரணும். ஸ்டாலினை சார்ந்தவங்க தான் வரணும். பெரியார் வர்சஸ் பாரதியார்ல ஒரு சைடு லாபம் அடைய போறது ஸ்டாலின் தான். ஸ்டாலின் கூட தான் வீரமணி நிற்கிறாரு. மற்ற எல்லா பெரியாரிய அமைப்புகளும் ஸ்டாலின் கூட தான் நிற்கிறாங்க. முன்னம்ம கலைஞர் புரட்சி தலைவி காலத்துல கூட ஒரு அமைப்பு இங்க நின்னாருன்னா இன்னொரு அமைப்பு அங்க இருக்கும். திருவாரூர் தங்கராசு அவர் வீரமணிக்கு எதிரான ஒரு தீக்கா நடத்திக்கிட்டு வீரமணி நிற்கிறதுக்கு எதிரான ஒரு இதுல இருப்பார், ரத்த கண்ணீர் வசனகர்த்தா. இந்த மாதிரி போட்டி தீக்கா ஆட்கள் வந்து ஒருத்தர் எம்ஜிஆர் கூடனா ஒருத்தர் கலைஞர் கூட இருந்த காலங்கள் போய் எல்லா தீக்கா அமைப்புகளும் ஸ்டாலின் கூட தான் நிற்கிறாங்க. ஸோ இது பெரியாருன்னா அதோட பெனிஃபிட் வந்து ஸ்டாலினுக்கு தான். பாரதியாருன்னா இப்பதான் பாரதியார் முன்னெடுக்காரு, பாரதியாருக்கு பாரத்னா கேட்கிறாரு. எத்தனையோ பிராமண சமூக சகோதரர்கள் வந்து என்கிட்டயே சொல்றாங்களே, பாரதியாருக்கு பாரத்னாங்கிறது பாஜக கூட கேட்கல, சீமான் அண்ணா தான் கேட்கிறாருன்னு ஆதன்ல ஒரு பெரிய அஸ்ட்ராலஜர், கொஞ்சம் தேசபக்தியும் ஒரு நேஷனல் மைண்டட் உள்ள ஒரு தம்பி புதிய யுகத்துல கூட இருக்கிறாரு, Vijay நினைக்கிறேன், அவர் பேசியிருக்கிறாரு. சேலம் பாலசுப்ரமணியன் ஒரு பிராமண சகோதரர், அவரு ஒரு கேரிகை போட்டு சீமான் கடந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் 26ல தமிழ் தேசியம் வெர்சஸ் திராவிடம் வரும், அதுல வந்து சீமான் அண்ணா வெல்வாரு, இப்ப களம் அமையாத வரக்கூடிய கருத்து கணிப்பெல்லாம் பஞ்சா பறந்து போகும்னு சேலம் பாலசுப்ரமணியன் பிராமண சமூக சகோதரர் தான். இந்த பிராமணருங்கிற கடப்பாறையை வச்சுதான் திராவிடத்தை ஒழிக்கணும்னு சொன்னது ஒரு multi linguistic novelist from Bangalore அவங்க சொன்னது. ஸ்ரீயா ஸ்ரீதர்ங்கிற ஒரு பிராமண சகோதரர், இவங்கெல்லாம் என்னோட சப்போர்ட்டர்ஸ் டிசிபிள்ஸ் இருக்கக்கூடியவங்க, நான் நியாயத்தை பேசுறேங்கிற கருத்தை கொண்டவங்க. இவங்கெல்லாம் வந்து சீமானோட இந்த இதை பாராட்டுறாங்க. சீமானுக்காக வாக்களிக்கிறது மட்டுமில்ல, ஒரு சிலர் வந்து அடுத்த கட்டம் போய் கேம்பெயின் பண்ணி சீமானுக்காக ஒவ்வொரு இடத்துலயும் நேட்டிவ் நேஷனலிசம் தான் வளருது. தமிழ்நாட்டில் 2026 தமிழ் நேஷனலிசத்துக்கான ஒரு காலகட்டமா இருக்குங்களா சேலம் பாலசுப்ரமணியன் ஆதாரபூர்வமான சில தகவல்களை சொல்றாங்க.
பிராமின்ஸ் வந்து நாம் தமிழருக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ண போறாங்க.
கண்டிப்பா பிரச்சாரம் பண்ண தயாரா இருக்கு.
அதனால அவங்களுக்கு என்ன பயன்? பிஜேபி அப்படின்ற ஒரு ஃபோர்ஸ் இருக்கும்பொழுது மத்தியில் ஆட்சியில் இருக்காங்க. இவ்வளவு நாளா வந்து பிஜேபி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த பிராமின் சமூகம் என்ன பெனிஃபிட்டுக்காக நாம் தமிழர் சப்போர்ட் பண்ண போகுது?
பிராமண சமூகம் பார்லிமெண்ட்னா மோடிக்கு வாக்களிப்பாங்க. பிராமண சமூகம் இங்க மாற்றம் தான் சீமானுக்கு வாக்களிக்க வராங்க. பிராமண சமூகம் பெரியாருக்கு பாரத்னா கேட்கிற KP Munusamy Edappadi கிட்ட பாஜக கூட்டணி போனதை முழுமையா அவங்க ஏத்துக்கல. நீங்க பிராமண சமூகத்தோட Voting பேட்டர்னை நீங்க சொன்னீங்கன்னா, நான் தரவுகளின் அடிப்படையில இருந்து வரேன். ஒரு சில பிராமண வியாபாரிகளை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. அவர்கள் வியாபாரிகள், அவங்களுக்கு வியாபாரம் முக்கியம். வெப்பில் இருப்பாங்க, அதுல இருப்பாங்க, தொழில் நடத்தணும். அவங்க வந்து பிராமணர்களின் பிரதிநிதிகளே அல்ல. பிராமண சமுதாயத்தின் மனநிலையை நான் தெளிவா சொல்றேன். 2019 மோடியா லேடியான்னு கேட்ட ஜெயலலிதா அம்மையாருக்கு அதிக அளவு பிராமணர்கள் வாக்களிச்சாங்க. கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் பிராமின்ஸ் கொஞ்சம் பாஜகவுக்கும் வாக்களிச்சா கூட பெருமளவு மோடியா லேடியான்னு கேட்ட ஜெயலலிதாவுக்கு வின்னிங் சான்ஸ் இருக்குன்னு வாக்களிச்சாங்க. 37 39க்கு 37 ஜெயலலிதா ஜெயித்தாங்க. தருமபுரியில பிராமின்ஸ் ஒன்றும் பெரிய ஃபோர்ஸ் கிடையாது. அங்க அவங்க ஒன்றும்
அன்புமணி ஜெயிச்சாரு.
அன்புமணி ஜெயித்தாரு. கன்னியாகுமரியில பிராமின்ஸ் வந்து அந்த இடத்துக்குள்ள பொன் ராதாகிருஷ்ணனுக்கு வெற்றி இருக்கும்னு எனக்கு வேண்டிய பிராமணர்கள் என்னோட அந்த RSS இதுலையும் அந்த மண்டைக்காடு கலவரத்துல பிராமண தெருவுகளுக்குள்ள புகுந்து மாற்று மத போலீசார் நடத்த வன்முறையிலும் பாதிக்கப்பட்ட பிராமணர்கள் வடீஸ்வரம், கிருஷ்ணன் கோயில் இந்த பகுதியில பொன் ராதாகிருஷ்ணனுக்கு தான் 2014 வாக்களிச்சாங்க. என்றாலும் ஒட்டுமொத்த தமிழக அளவுல ஜெயலலிதாவுக்கு தான் வாக்களிச்சாங்க. தென் Chennai, ஸ்ரீபெரும்புதூர்லாம் ஜெயலலிதாவை நோக்கி தான், ஸ்ரீரங்கம், கும்பகோணம் எல்லாம் ஜெயலலிதாவை நோக்கி தான் போச்சு. வடீஸ்வரம் பொன்னாருக்கு வந்தது. அது நம்ம ஆளுங்க அந்த காலத்திலே, ராஜா ஐயர் காலத்திலே, பாலகிருஷ்ண ஐயர் காலத்திலே நம்ம கூட நின்று அவங்க களத்துக்குள்ள நின்ன பிராமண சமூக சகோதரர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்துல போட்டாங்க. மற்ற பையன் லார்ஜி ஜெயலலிதா அம்மையாருக்கு தான் பெரிய அளவுல போட்டாங்க. அடுத்து 2019 பிளட் is திக்கர் தான் வாட்டர், ஒரு மாற்றங்கிற லெவல்ல டிவி பெட்டியை உடைச்சு வந்த மாற்றத்துக்காக நின்னு அவங்க பிள்ளை சீனிவாச ஐயங்கார் பெரிய சுதந்திர போராட்ட தியாகி, அவருக்கு மகன் கமலஹாசனுக்கு தான் போட்டாங்க. இந்த ரெண்டு இடமும் மோடி, இந்த ரெண்டு தடவையும் மோடி பிரைம் மினிஸ்டரா முன்னிறுத்தப்பட்ட காலகட்டம் தான். ஆனா 2024 அண்ணாமலை சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன, இறக்கும் போதும் கடைசியா நடந்த தேர்தலில் 40 விழுக்காடு வாக்களை பெற்ற தலைவர், அவர் இறந்த பிறகும் அவரை தலைவராக சொன்ன பாராம மூப்பனார் 38 விழுக்காடு மக்கள் அந்த திராவிடத்துக்கு எதிராக ஐயா மூப்பனார் தலைமையில 20 விழுக்காடும், ஐயா பாரா தலைமையில 16 விழுக்காடு, சுமார் 37 விழுக்காடு வாக்குகளை பெற்ற ஒரு இமேஜ் கொண்ட ஒரு தலைவரோட ஒரு கோல்டன் வேர்ட்ஸ், ஒரு தங்கத்துல பொதிக்க பட வேண்டிய ஒரு வார்த்தைகள், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். அதை சொல்லி தான் அண்ணாமலை வந்து மோடி பிரைம் மினிஸ்டருக்கு 2024 பிராமணர் ஓட்டை எடுத்தார். இப்போ ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற அந்த கருத்து வந்து பாஜக ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழ்நிலையில எடப்பாடி கிட்ட ஒரு கூட்டணிங்கிற லெவல்ல அவங்க போயிட்டாங்க. ஸோ மாற்றம்னு நினைக்கக்கூடிய லெவல்ல மாற்றத்தை விரும்பக்கூடிய பிராமண சமுதாயம், திராவிட இயக்கத்துக்கு உள்ள பாதிப்புகளை உணரக்கூடிய பிராமண சமுதாயம் இன்னைக்கு வந்து சீமான ஆதிக்கிறதுக்கு அதை
2021ல யாருக்கு சார் ஓட்டு போட்டிருப்பாங்க?
2021 அவங்க இபிஎஸ் ஓபிஎஸ் ரெட்டை தலைமைக்கு போட்டாங்க.
என்டிஏக்கு போட்டாங்க. அப்போ பிஜேபி எல்லாம் கூட்டணியில இருந்தாங்க, என்டிஏக்கு போட்டாங்க.
கண்டிப்பா இந்தியாவுக்கு தான் போட்டாங்க.
இப்போ அதே கூட்டணி தான் 26லயும் தொடரப்போகுது. சோ என்ன காரணத்துக்காக அவங்க நாம் தமிழருக்கு போடணும்?
அந்த கூட்டணியால ஈரோடு கிழக்குல களத்துக்குள்ள நிற்க முடியல, களத்துக்குள்ள திமுகவை எதிர்க்க அவங்களால முடியல.
இல்ல ஒரு தொகுதி நீங்க பாக்குறீங்க, இடைத்தேர்தல் பாக்குறீங்க, இது தமிழ்நாடு முழுக்க நடக்க போற சட்டமன்ற தேர்தல், இதைத்தானே முக்கியமா பார்ப்பாங்க.
அந்த இடைத்தேர்தலை கோட்டை விட்டாலே முடிஞ்சு. கமலஹாசன் தினகரன் அப்படிதான் முடிஞ்சாங்க.
இந்த ஒரு தேர்தலுங்கிறது மற்றவங்க சொல்லக்கூடிய கணக்கு. களத்தை விட்டு ஓடின கோழை நாய்கள்னு எடப்பாடி அடிக்கிறாரு சீமான். கோழை நாய்ங்கிற வார்த்தையை சொல்றாரு.
ஸ்ட்ராட்டஜியை பார்க்க கூடாதா?
அந்த ஸ்ட்ராட்டஜி அடி வாங்கும். சீமான் களத்துல நின்று போராடினவன் மேல வருவான். இது பிராமணர்களையும் தாண்டி எல்லா வாக்காளர் மத்தியிலையும் மேல வருவாப்புல. இது 26 தான் தெரியும். நான் சொல்றது களத்துல நடந்தது. உங்க ஸ்ட்ராட்டஜி அடிபட்டு போகும். ஜெயலலிதா இந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்கலாம். ஆனா கோழை நாயின்னு ஜெயலலிதாவை விஜயகாந்த் விமர்சனம் பண்ணல. ஜெயலலிதா விஜயகாந்த் கிட்ட கூட்டணிக்கு, விஜயகாந்த் ஜெயலலிதா கூட்டணியை போயிட்டார்ல. கோழை நாயின்னு என்டிஏயையும் விஜயகாந்தையும் சாரி என்டிஏயும் எடப்பாடி பழனிசாமியும் களத்துக்குள்ள வராத Vijay விமர்சனம் பண்ண சீமான் களத்துல சாதிச்சவர். புதுச்சேரியில 4வது இடத்துக்கு எடப்பாடி பழனிசாமியை தள்ளினவர். அதிமுக ஆட்சிக்கு வந்த இடத்துல அவருக்கும் பிஎம் கேண்டிடேட் கிடையாது, இவருக்கும் பிஎம் கேண்டிடேட் கிடையாது. 4வது இடம் தள்ளினவர். கன்னியாகுமரியில 4வது இடம் தள்ளினவர். அங்க விளவங்கோட்டுல அதிமுகவில் உள்ள நான் பெனிஃபிஷரி காஸ்டான முக்குவர், பரதவர், ஆசாரி, பறையர் போன்ற சமூகங்கள் எடப்பாடியால நமக்கு லாபம் இல்லைங்கிற சூழ்நிலையில அதிமுக ரெட்டலையை தூரத்துக்கு போட்டுக்கிட்டு சீமான் பக்கம் வந்ததுல 4வது இடத்துக்கு எடப்பாடி பழனிசாமியை தள்ளினவர். தென் மாவட்டத்துல எம்ஜிஆருக்கு கோட்டையா இருந்த தென் மாவட்டத்துல 10 மக்களவை தொகுதிக்குள்ள அதிமுக நின்ன 7 தொகுதிகள்ல 10 தொகுதியில கூட்டணி இல்லாம நின்ன நாம் தமிழர் 30,000 வாக்குகள் வந்து எடப்பாடி பழனிசாமி லீடர்ஷிப்போட தென் மாவட்டத்தில் அதிகம் எடுத்து சாதிச்ச சீமான். ரெண்டு பேருக்குமே பிஎம் கேண்டிடேட் இல்லை. அப்ப அந்த சீமான் தான் பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுங்கிற ஒரு இதை எடுக்கிறார். இப்பதான் இது ஸ்டார்ட் ஆகுது. நீங்க 2024 பிராமணர்கள் ஓட்டு சீமானுக்கு இருக்குன்னு நான் சொல்ல வரல. 2024 பிராமணர்கள் ஓட்டு பாராளுமன்றம் மோடிக்கு அண்ணாமலை லீடர்ஷிப்புக்காக, அண்ணாமலை லீடர்ஷிப்புக்காக, மீண்டும் சொல்றேன், அண்ணாமலை லீடர்ஷிப்புக்காக. ஏன் 14 19 வராத ஓட்டு 24 வருதுன்னா பிராமண சமுதாயம் அண்ணாமலை லீடர்ஷிப்பை ஏத்துக்கிறாங்க. எனக்கு நல்லாவே தெரியும், ஒவ்வொரு பிராமணர்களும் ஈவன் ஏஜ்டு பீப்புள்ல இருந்து இளைஞர்கள் வர எந்த அளவுக்கு அண்ணாமலை ஜாதியை கடந்து பெரிய தலைவரா தமிழ் மண்ணில் ஏத்துக்கிட்டாங்கிறது எனக்கு தெரியும். ராஜாஜியா காமராஜானி வரும்போது பிராமணர்கள் வந்து 100க்கு 80 விழுக்காடு காமராஜர் தான் ஏத்துக்கிட்டாங்க. ராஜாஜி கூட ஒரு 20 விழுக்காடு இருந்திருப்பாங்க. இப்பவும் பை அண்ட் லார்ஜ் பிராமணர்கள் அண்ணாமலையை லீடரா ஏத்துக்கிட்டாங்கன்னா ஒரு மாற்றத்துக்காக நின்னாருங்கிறதுக்கு தான், திராவிட கட்சிகளை ஏற்று அடிச்சாருங்கிறதுக்கு தான். அவரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட ஆன்மீக இதுல அண்ணா வந்து அச்சப்பட்டு ஓடிட்டாருங்கிறத தமிழ் மண்ணில் ஆடித்தரமா கிளைம் பண்ணாருங்கிறதுக்காக தான். சோ இன்னைக்கு வந்து அவருக்கு லீடர்ஷிப் அடிபட்டப்பட்டிருக்குது. இப்ப பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு ஒருத்தர் சொல்றாரு. மொத மொத பிராமண சமுதாயத்துக்கு பாசிட்டிவா ஒருத்தர் வந்து நான் பிராமணர்களுக்கு ஆதரவா பேசுவேன், தமிழ் பிராமணர்களுக்காக நிற்பேன், எவன்டா என்ன கேள்வி கேட்கறதுக்குன்னு ஆணித்தரமா நிற்கிறார். ஏன் நான் பாரதியாரை பற்றி திமுக மேடையில் என்ன கூப்பிடுங்க, நான் பேசுறேங்கிறாரு. இது சாதாரண துணிச்சல் இல்லை.
ஒரு அசாதாரண துணிச்சல் உள்ள ஒருத்தனாலதான் திமுக மேடையில என்ன கூப்பிடு, நான் பாரதியாரை பற்றி பேசணுங்கிறான். அப்போ இந்த தமிழ் மண்ணுல பெரியார மீறி இங்க எதுவும் இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கப்பட்ட இடத்துக்குள்ள அது சாதாரண பிராமணர்களுக்கு இந்தியா சிமெண்ட் சீனிவாசனுக்கு அது பிரச்சனை இல்லை. இந்தியா சிமெண்ட் சீனிவாசனுக்கு அது பிரச்சனை அல்ல. பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய புல்டர் பிராமணர்களுக்கு பிரச்சனை அல்ல. திரைத்துறையில கோல வச்சிருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு பிரச்சனை இல்லை. சாதாரண பிராமணர்களுக்கு பிராமின்ஸ் டுடே எடிட்டர் என் நண்பர் வாசன் ஐயர் சொல்றது மாதிரி பிரச்சனை தான், அவங்களுக்கு ஒரு பாதிப்பு தான். சாதாரண ஒரு ஸ்டேஷனரி ஸ்டோர்ஸ், ஒரு வெண்ணெய் கடை, ஒரு ஆயில் கடை, இந்த மாதிரி லோக்கல்ல பிசினஸ் பண்ணக்கூடிய பிராமணர்களுக்கு பை அண்ட் லார்ஜ் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை தான். அந்த ஒரு சூழ்நிலையை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கும்போது தமிழ் பிராமணர்களுக்கு ஆதரவா சீமான் அதை குரல் கொடுக்கும் போது அவங்க உணர்றாங்க, நமக்கு ஆதரவா ஒருத்தன் வந்திருக்காங்கிறத அவங்க ஃபீல் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, 6 பிராமணர்களை கேண்டிடேட்டா போட போறாரு. சோ அதுவும் அவங்க மத்தியில தாக்கத்தை ஏற்படுத்தும். உறுதியா நான் சொல்றேன், உலக அளவுல பிராமணர்கள் மத்தியில சீமானோட இந்த இது வந்து தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. அது மட்டும் இல்ல, எடப்பாடி பழனிசாமி லூசி ஹால்ஸ்னு அவங்களுக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமி 10% இடபிள்யூஎஸ்ல நம்பகத்தன்மையற்றவராட்டு, நாணயமற்றவராட்டு, முடிவை சொல்ல முடியாதவரா இருந்தாரு. ஸ்டாலின் பிரின்சிபல் பொலிட்டிஷனா ஆனஸ்ட் எனிமியா இருந்தாரு. இதுவும் அந்த மக்களுக்கு தெளிவா தெரியும்.
இல்ல சார், இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள் நான் ஹிந்துவே இல்லைன்றாரு, நாங்க ஹிந்து கிடையாது அப்படின்றாரு. இன்னொரு பக்கம் வந்து திருப்பரங்குன்றத்துல விளக்கு ஏத்தக்கூடாது அப்படின்றாரு, தீபம் ஏத்தக்கூடாதுன்றாரு. இதெல்லாம் பார்க்கும்பொழுது எப்படி சார் பிராமின்ஸ் ஆதரிப்பாங்க? அப்புறம் வந்து கோயிலுக்குள்ள பார்ப்பனர்களுக்கு என்ன வேலை, நாங்க போயிட்டு வந்து மந்திரம் ஓதுறோம் அப்படின்றாரு. இதெல்லாம் எப்படி பார்ப்பனர்கள் பிராமணர்கள் பார்ப்பாங்க?
தமிழ் தேசிய இதுல அவர் தெளிவா நிற்கிறாரு. அவர் எந்த இடத்துலயும் காம்ப்ரமைஸ் ஆகலன்னு இது காட்டுது.
சரி, பிராமணர்கள் எப்படி ஏத்துப்பாங்க இதை?
சரிதானா? கண்டிப்பா பிராமணர்கள் மத்தியில அவங்க ரெப்ரசன்டேஷன் கொடுக்கறதுலையும் பாரதியாரை தூக்கி பிடிச்சு பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுங்கிறதுலையும் பிராமின்ஸ் ஓட்டு பெரிய அளவுல விழும். வியாபார பிராமணர்கள் இதை சொல்லி அதை தடுக்க முயற்சி பண்ணலாம். நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். எந்த ஓட்டும் யாருக்கும் வந்து குத்தகை கிடையாது. அவங்க நெகட்டிவ் ஓட்டாட்டு ஸ்டாலினுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமிக்கு போடணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. இந்த முறை சீமான் இந்த பிராமின் இஷ்யூ எடுத்திருக்கிறதே எடப்பாடி பழனிசாமியும் அவங்க இவங்க யாரு அந்த திரைப்பட கலைஞர் ஒருத்தர் சேர்ந்திருக்காங்க இல்லையா, மகளிர் அணியில இருக்காங்கல்ல, காயத்ரி ரகுராமன் போன்றவங்களையோ மற்ற பிராமணர்களையோ மயிலாப்பூர்ல கேண்டிடேட்டா போட வேண்டிய நிர்பந்தம் எடப்பாடி பழனிசாமிக்கு வரும். அதே மாதிரி பாஜகவுக்கும் பிராமணர்களை கேண்டிடேட்டா போட வேண்டிய நிர்பந்தம் வரும். பிராமின்ஸ் ஓட் டேக்கன் ஃபார் கிராண்டட்னு நினைக்காம 6 பிராமணர்களை ஒருத்தர் கேண்டிடேட்டா போட போறாருன்னா பிராமணர் ஓட்டு அவர்கிட்ட நாம இழந்துடக்கூடாதுன்னு மற்றவங்களும் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், விஜயதரணி கன்னியாகுமரி தொகுதியில பாஜக எம்பி கேண்டிடேட்டா வராங்கன்னு இருந்தது. அவங்க சமுதாயம் 6 விழுக்காடு தான் இருக்காங்க, நாடார் 60 விழுக்காடு இருக்கிறான். நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலி எம்பி கேண்டிடேட் முடிவாயிட்டு இருந்தது. அந்த டைம்ல பிஜேபியோட பேக்கிங் கம்யூனிட்டி நாடார்ஸ், நீங்க நாடார் மெஜாரிட்டி 2 தொகுதியிலையும் நான் நாடாரை வைக்கிறது அது பின்விளைவுகளை ஏற்படுத்தும். Nadars are not taken for கிராண்டட்னு பிஎம்ஓக்கு நாங்க தான் மெசேஜ் கொடுத்தோம். விளைவு பொன் ராதாகிருஷ்ணனுக்கு அங்க கேண்டிடேட் கொடுத்தாங்க. நயினார் ஒரு நாடாரையும் தாண்டி மறவர்கள்ட்டையும் கட்சி போகணும்னு நயினார் அவங்க திருநெல்வேலியில ரீட்டைன் பண்றாங்க. அதுவும் நாடார் மெஜாரிட்டி தொகுதி தான், நயினாரை ரீட்டைன் பண்றாங்க. அடுத்து இதை காம்பன்சேட் பண்றதுக்கு தென் Chennai யில இவங்க முன்னாள் கவர்னர் டாக்டர் தமிழிசை அம்மையார் கேண்டிடேட்டா போடுறாங்க. வட Chennai யில கிறிஸ்தவ நாடார்னாலும் பாஜகவை நம்பி வந்தது ரபு மனோகர் மாதிரி பால் கனகராஜ் பாஜகவை நம்பி வந்தவர். மோடி ஜெகதீச பாண்டியனை சீஃப் செக்ரட்டரியாட்டும் ஹோம் செக்ரட்டரியாட்டும் வச்சிருந்தாரு. கிறிஸ்டோபரை டிஆர்டிஓக்கெல்லாம் தலைவராக போட்டிருந்தாங்கெல்லாம். பாஜக மோடி ஒரு பொதுவான பார்வை உள்ளவர்னு கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர்கள் என்று வந்த பால் கனகராஜ நார்த் மெட்ராஸ்ல கேண்டிடேட்டா போட்டாங்க. சரத்குமாருக்கு நிக்க சொல்லி விருதுநகர் கொடுத்தாங்க. அவங்க ராதிகா சரத்குமார் அவங்க துணைவியார், நாயுடு சமூக சகோதரி, அவங்களுக்கு அந்த கேண்டிடேட்டை கொடுத்தாரு. ஸோ ஒரு கம்யூனிட்டி தொடர்பா ஒரு அரசியல் கட்சி கையில எடுக்குதுன்னா தான் மற்ற கட்சி அதை கையில எடுப்பான். அல்லது இவன் ஓட்டு டேக்கன் ஃபார் கிராண்டடு, இவன் ஏமாளி இழிச்சவாயன், இவன் வந்து ஓசியில ஓட்டு போடுவான்னு நினைப்பான். அப்போ அந்த இடத்துக்குள்ள ஒரு இது நாடார்கள் விழிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லும் போது டெல்லி தலைமை இவ்வளவு இதையும் அதை செட்டரேட் பண்றாங்க. ஒரு நயினார திருநெல்வேலியில கொடுத்தாருன்னா தென் Chennai க்கு ஒரு நாடார், வட Chennai க்கு ஒரு நாடார் கொடுக்குறாங்க. சோ பிராமண சமுதாயம் ஒரு முக்கியமான சமுதாயம். ஏன் காமராஜ் முதலமைச்சராக இருக்கும்போது எல்லா காலகட்டத்திலும் 52, 57, 62ல 4-5 பிராமணர்கள் எம்பி ஆயிருக்காங்களே. ஏன் இது 57ல பிராமணர் இல்லாத மந்திரி சபை காமராஜ் அமைக்கும் போது பெரியார் சொன்னாரு, பார்ப்பனர் அல்லாத மந்திரி சபை, காமராஜை பாராட்டுகிறேன், சேர சோழ பாண்டியனோட பெரியவன், சேர சோழ பாண்டியன் என்னை விட இவன் தான் உங்களை படிக்க வச்சான், அது இதுன்னு கடுமையா புகழ்ந்து பார்ப்பனர் இல்லாத மந்திரி சபை அமைத்து விட்டாருன்னு சொல்லும் போது காமராஜ் எனக்கு 80 விழுக்காடு பிராமணர்கள் ஓட்டு போடுறாங்கன்னு 6 மாசத்துல தஞ்சாவூர் எம்பி வெங்கட்ராமனை ரிசைன் பண்ண சொல்லிட்டு அவரை மந்திரி சபையில சேர்த்தாரா பிராமணரான வெங்கட்ராமனை. சோ பிராமின் ஓட்ஸ் வந்து ஒரு முக்கியமான ஒண்ணு. அதை நெகட்டிவ் ஓட்டா சிலர் பயன்படுத்தும் போது சீமான் அதை பாசிட்டிவ் ஓட்டா பயன்படுத்த வராரு. பல இஷ்யூ இருக்கலாம், மல்டிபிள் இஷ்யூஸ் இருக்கலாம். யார் உங்களுக்கு மொத்தத்துல பாசிட்டிவா இருக்காருன்னு பார்க்கும்போது பிராமண சமுதாயத்தின் Voting பேட்டர்ன்ல 2026ல பெரிய மாற்றம் வரும். அது கன்ஷிராம் என்னென்னலாம் விமர்சனம் பண்ணாரு, கன்ஷிராம் என்னென்னலாம் விமர்சனம் பண்ணாரு, கடைசியில் அரசியல் அதிகாரம் இடத்துக்குள்ள கன்ஷிராம் என்ன வந்தாரு, ஷெட்யூல் காஸ்ட் பிளஸ் பிராமின்ங்கிற ஒரு இது வந்துதான் மாயாவதி சிஎம் ஆனாங்க. யூபியில உள்ள ஃபார்முலா தான். அரசியல் அதிகாரத்தை இழந்த பிராமணர்கள் அதிகாரத்துக்கு வரக்கூடிய அட்டவணை பிரிவு மக்கள். இப்பவும் சீமான் தான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5 விழுக்காடை உயர்த்தணும்னு நிற்கிறாரு.
5 விழுக்காடு பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு உயர்த்தி நிற்கிறது சீமான் தான். ஸ்டாலின் வந்து கலைஞர் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு கொடுத்ததை அருந்ததியர்களுக்கு எவ்வளவு வளர்ச்சிங்கிறத பட்டியல் போட்டு காணிக்கிறாரு. இதை தான் முந்தைய ஈரோடு கிழக்கிலே நடந்தது. அவங்க வந்து 80 விழுக்காடு ஓட்டு அருந்ததியர் ஓட்டு ஸ்டாலினுக்கு விழுந்தது. அப்புறம் 95 நியர்லி 100% ஓட்டு அருந்ததியர் ஓட்டு இப்போ ஸ்டாலினுக்கு விழுந்திருக்கு, புறமொழியாளர் ஓட்டு விழுந்திருக்குது. நீங்க வந்து அது இடைத்தேர்தல் நினைச்சாருன்னா எடப்பாடி ஏமாறுவார். ஸ்டாலின் அந்த இடத்துக்குள்ள விக்கிரவாண்டியிலையும் ஹெவியா ஏறி இருக்கிறாரு, வடபுலத்துல ஈரோடு கிழக்குலையும் மேற்கு புலத்துல வந்து ஸ்டாலின் ஏறி இருக்கிறாரு. இது 100க்கு 100 உண்மையான ஒரு தகவல். நீங்க பூனை கண்ணை மூடிட்டா பூலோகம் இருண்டு நினைச்சிடக்கூடாது. கணக்கு தவிர உண்மையை தெரியாம அது இடைத்தேர்தல்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. ஏற்கனவே முந்தைய இடைத்தேர்தலின் தாக்கம் தான் 5 விழுக்காடு வெஸ்டர்ன் பெல்ட்டுக்குள்ள ஸ்டாலின் வாக்க உயர்ந்திருக்கிறார். இப்போ அவரு லிங்குஸ்டிக் அருந்ததியருக்கான அந்த வளர்ச்சிக்கு கலைஞர் தான் காரணம். கலைஞர் தெய்வமா வணங்குறாங்கன்னா அதோட பாதிப்படைஞ்ச பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் சீமான் தான் இருக்கிறாரு. ஆதி தமிழர் வெல்லாது நீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிறாரு. மேல்பாதி மங்கலம் ஆலய நுழைவுக்கு வந்து சீமான் தான் நான் தடை மீறி நுழைவுன்னு சீமான் தான் அதுல நிற்கிறாரு. பஞ்சமநல மீட்புக்காக சீமான் தான் இருக்கிறாரு. ஆக்கிரமிப்புக்கு எதிராக சீமான் இருக்கும் போது அதே ஜெயலலிதாவும் பிராமணர் தான், அதையும் சேர்த்து தான் சொல்றாரு. அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் அந்த நினைவிடங்கள் ஆக்கிரமிப்பு, அந்த ஆக்கிரமிக்க தூக்கி போட்டுட்டு கடற்கரை அழக உயர்த்துன்னு தான் சொல்றாரு. அது அவருக்கு நிலைப்பாடு, அது திராவிட சுடுகாடுன்னு சொல்றாரு. ஆக அவரோட அரசியல் நிலைப்பாடுங்கிறது பறையர் தேவேந்திரகுல வேளாளர், வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர் மங்களா, முக்குவர், பரதவர், பரராஜகுல மீனவர், ஆண்டி பண்டாரம், சங்கம், வலையர், புதுக்கோட்டை சேர்வன்னு ஒரு 10 விழுக்காட்டுக்கு மேல பரவலா இருக்கக்கூடிய சிறிய எண்ணிக்கை சமூகங்களுக்கும், அதாவது சபல்டன் காஸ்டுகளுக்கும், பரவலா தமிழகம் முழுவதும் வாழக்கூடிய சிறிய எண்ணிக்கை சமூகங்களுக்கும், பறையர் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும், அரசியல் அதிகாரத்தை இழந்த பிராமணர் போன்ற சமூகங்களுக்குமான அரசியலை அவர் முன்னெடுக்கிறார். அந்த அடிப்படையில தான் நெடுஞ்சிட்ட நாடு வந்தா நல்லா இருந்திருக்கும், ஒரு ஜனியங்கிட்ட நாடு போயிட்டுன்னு சொல்றதும் அந்த அடிப்படையில தான் அவர் சொல்றாரு.
ஆனா ராஜ்கவுண்டர் வந்து உதயநிதி கூட்டு தானே மாநாடு போடுறாரு.
கண்டிப்பா அவங்க தான் பெரிய லெவல்ல இருக்கிறாங்க, அதுல நான் மறுக்கவே இல்லையே. ராஜ்கவுண்டரும் சரி, மற்ற வேட்டுவ கவுண்டர் அமைப்புகளும் சரி, திமுக ஆதரவாக தான் இருக்காங்க, நான் மறுக்க வரலையே. ராஜ்கவுண்டர் அந்த கம்யூனிட்டிக்குள்ள கடுமையா ஒரு இதை ஒர்க் பண்ணி தான் வரான் அந்த தம்பிங்கிறது நான் மறுக்க வரலையே. பட் சீமான் என்ன சொல்றாருன்னா, இந்த கம்யூனிட்டிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதுல அவர் முக்கியத்துவம் கொடுத்து கேண்டிடேட்ஸ் போடுறாரு. சீமான் நார்வேல ஒரு குயவர கேண்டிடேட் போடுறாரு, கோயம்புத்தூர்ல ஒரு வண்ணார் சமூக படிச்ச ஐடில உள்ள ஒரு பெண்மணியை கேண்டிடேட் போடுறாரு, திருச்சியில ஒரு நாவிதர் சமூகத்தை கேண்டிடேட் போடுறாரு, 6 பிராமணர்களை Chennai யிலையும், காசிநாதன் ஒரு பிராமணரை கும்பகோணத்திலையும் ஒரு 6 பிராமணர்களை ஒட்டுமொத்த தமிழகத்துல கேண்டிடேட்டா போடுறாரு. அப்போ அவர் வந்து இதுவரை திமுக அண்ணா திமுக ஓபிசிகளுக்கான பார்ட்டியா இருக்குது. அங்க வந்து பொலிட்டிக்கல் பவருங்கிறது திமுக அண்ணா திமுக முக்குலத்தோர், வெள்ளாள கவுண்டர், 1 இயர் திமுக கொஞ்சம் நாடா, இந்த லெவல்ல அது இருந்துக்கும் போது அடுத்த கட்ட அரசியல் அதிகார பாய்ச்சல் வந்து அதிகாரம் இல்லாத சமூகங்களுக்கு வரணும். பரவலா எண்ணிக்கை சிறுபான்மை சமுதாயமா தமிழ்நாடு ஃபுல்லா இருக்க சமூகங்கள் வந்து ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டி அரசியலால ஒதுக்கப்படுறாங்க. அப்ப 100% கம்யூனிட்டிஸ் கன்ஷிராம் பாணியில, நிதிஷ்குமார் பாணியில ஐடென்டிஃபை பண்ணி சீமான் வராரு. இது ஒரு சோசியல் இன்ஜினியரிங். அந்த சோசியல் இன்ஜினியரிங்க்கு பிராமணர்களை வந்து பெரிய லெவல்ல சீமான் நம்பி அந்த களத்துக்குள்ள வரார்.
இனிமேதான் பிராமணர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க போறாங்க. அதாவது 26ல தான் வாக்களிக்க போறாங்க. இதுக்கு முன்பாக வாக்களிக்கல.
இல்ல, மூவ் பண்றாரு பிராமின்ஸ் ஓட்டை.
ஓகே, மூவ் பண்றாரு. 26ல வாக்களிப்பாங்க அப்படின்றது அவரோட நம்பிக்கை. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இஸ்லாமியர்கள் நாம் தமிழருக்கு ஆதரவாக இருக்காங்க. நிறைய பொறுப்பாளர்கள் அங்க இருக்காங்க. இஸ்லாமியர்கள் நாம் தமிழரை கொஞ்சம் பாசிட்டிவா பார்த்துட்டு இருக்காங்க, வாக்கும் போடுறாங்க. திமுகவை தாண்டி நாம் தமிழருக்கும் அவங்க வாக்கு போடுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இதுவரை வராத பிராமணர்கள் வாக்க குறி வச்சுட்டு ஆல்ரெடி வந்துகிட்டு இருக்க இஸ்லாமியர் வாக்கை கெடுத்துட்டாரோ?
பிராமணருக்கும் இஸ்லாமியருக்கும் விரோதம்னு யார் சொன்னா?
விரோதம்னு சொல்லல, ஆனா
காமராஜ் 46% வாட்டு 62ல எடுத்தாரு. பிராமணர்லயும் அவருக்கு மெஜாரிட்டி ஓட்டு கிடைச்சி, முஸ்லிம்ஸ்லயும் மெஜாரிட்டி ஓட்டு கிடைச்சி. அதனாலதான் அவரு 46 விழுக்காடு வாக்கு எடுக்க முடிஞ்சது. ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்து 2014ல பிராமணர்ல மெஜாரிட்டி ஓட்டு கிடைச்சது. ஒரு சப்ஸ்டான்சியல் ஓட்டு முஸ்லீம்டையும் கிடைச்சது. அந்த ரெண்டு சமுதாயம் மாறி மாறி எதிரும் புதிருமா தான் ஓட்டு போடணும்னு யார் சொன்னா? அப்படியும் அவங்க ரெண்டு பேருமே 52, 57, 62ல காங்கிரஸுக்கும் காமராஜ் தலைமைக்கும் ரெண்டு சமூகம் மெஜாரிட்டி போட்டிருக்காங்களே, இதான வரலாறு.
இல்ல சார், அது வேற மேடையில போயிட்டு சீமான் அவர்கள் பாரதி பத்தி பேசினார்னா பிரச்சனை கிடையாது. RSS மேடையில போயிட்டு பாரதி பத்தி பேசுறாருன்னா இஸ்லாமியர்களை ரசிப்பாங்களா அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல.
இஸ்லாமியர்களை பொறுத்தவரை இஸ்லாமியர் சிறை கைதிகள் விடுதலைக்கு சீமானத்தவரை யார் குரல் கொடுக்கிறாரு? சரி, நீங்க அரசியல் வியாபாரியா சீமான் செயல்படாம அவரு திருப்பரங்குன்றத்துல ஏன் நிலைப்பாட்டுக்கு எதிர்னாலும் கூட அவருக்கு நிலைப்பாட்டை சொல்றாரு இல்லையா? சோ முஸ்லிம் சிறை கைதிகள் விடுதலைனாலும் சீமான் மட்டும்தான் சொல்றாரு. சோ எனக்கு அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல வந்து என்னோட கொள்கைக்கு மாறுபாடுகள் இருக்கலாம். பட் கில்லிங் சைலன்ஸ் பண்ண விரும்பாம அவர் சொல்ற விஷயங்களை நான் சொல்றேன். ஸோ முஸ்லீம் சென்ட்ரிக்கா அவர் பெருசா ஓட்டு வரலனாலும் கூட 9-10 முஸ்லீம் கேண்டிடேட்ஸை பவர்ஃபுல் முஸ்லீம் அபுபக்கர், தாரிகா, பாத்திமா பர்கானா, அனிஸ் பாத்திமா எல்லாமே இப்போ இது ஹிமாயூன், பவர்ஃபுல் முஸ்லீம்ஸ் ஃபேஸ் அவர் கையில அவர்கிட்ட இருக்காங்களே. அந்த அளவுக்கு கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய காசிநாதன் நினைக்கிறேன், காசிங்கிற பேர்ல காசிராமன், அவர் வந்து ஒன்றும் பெரிய ஃபேஸா கூட இல்லையே. முஸ்லீம் ஃபேஸ் இருக்கத்தான் செய்யறாங்க. முஸ்லீம் ஓட்டும் ஸ்டாலினுக்கு அடுத்தபடியா அவங்களோட நம்பகத்தன்மையோட வந்து சீமானுக்கு தான் கிடைக்குது, பெரிய அளவுல கிடைக்கல. ஸ்டாலினுக்கு அடுத்தபடியா சீமானுக்கு தான் கிடைக்குது ரெண்டாவது இடத்துல.
அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல எலெக்ஷன் நெருங்கிடுச்சு, எந்த கட்சி யாரோட கூட்டணி வைப்பாங்க அப்படின்ற நிறைய செய்திகள், நிறைய யூகங்கள்லாம் போயிட்டு இருக்கு. இந்த விஷயம் தொடர்பான நிறைய அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். தொடக்கத்துல ஒரு கேள்வி கேட்டேன், ஆர்டி சார் தான் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜியை போட்டு கொடுத்தாரா சீமான் அவர்களுக்குன்னு பேசிக்கிறாங்க, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பேசுறவங்க பலதும் பேசத்தானே செய்வாங்க. இண்டிபெண்டன்ட் லீடர், சுயம்பா வளர்ந்து வந்த லீடர் சீமான். அவருக்கு எது நல்லது கெட்டது, எது தனக்கு நன்மைக்கு உரியதுங்கிறத மிகப்பெரிய அளவுல தெரியும். ஆர்டி சாரோ வேற யாரோ அவருக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தெரியல. இயல்பா இன்பானா வளர்ந்த லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள ஒரு Seeman, easy organiser, orator, strategist எல்லாமே அவர் தான். அதனாலதான் அவர் இன்னைக்கு இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டன்ட் விஜயை தாண்டி போயிடுவாருங்கிறத நான் அடிச்சு ஆணித்தரமா சொல்றதுக்கு காரணம், எல்லா திறமைகளும் உள்ள ஒரு தலைவராட்டு சீமான் இருக்கனாலதான் கமலஹாசனை தாண்டி போனது மாதிரி விஜயும் சீமான் தாண்டி போயிடுவாரு. விஜயை நம்பி பெட்கட்டுறவன்லாம் ஏமாந்துருவான். Vijay இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டன்ட் மண் குதிரைங்கிறத நான் அடிச்சு ஆணித்தரமா சொல்றது காரணம், சீமானுக்கு எல்லா நுணுக்கங்களும் தெரிஞ்ச ஒரு தலைவராக அவர் இருக்கனாலதான், அது எனக்கு தெரிஞ்சதுனாலதான் அதை நான் உறுதியா சொல்றேன். அதற்காக என் கருத்துக்கள் அவர்கிட்ட சொல்லலைன்னு சொல்லலை, அவர்கிட்ட நான் பேசுறேன்னு சொல்றேன். அவரோட ஒரு வெல்விஷரா இருக்கிறேன், பல கருத்துக்களை அவருக்கு முன் வைக்கிறேன். அவரே அதை சொல்லியிருக்கிறாரு, எங்க அண்ணன் என்கிட்ட கருத்துக்களை சொல்லுவாருன்னு. பட் முடிவுங்கிறது அவருக்கு பால் எது பால் எது தண்ணீர்னு பிரிச்சு எடுக்கக்கூடிய அன்னப்பறவை மாதிரி தெள்ள தெளிவா தெரிஞ்ச ஒரு சீமான். அதனாலதான் அவரு நமக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தேவையில்லைன்னு சொன்னாரு. இப்ப வந்து அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் குழம்பி போய் இருக்கிறாப்புல. எப்படி திருப்பரங்குன்றத்துல ஒரு நிலைப்பாடு எடுக்கணும். நீங்க 2024ல சிஏ எதிர்ப்பு பண்ணி ஒரே நிலைப்பாடா லெட்டர் பேட் கட்சியா கேண்டிடேட் இல்லாம இருந்த Vijay நிலைப்பாடு சொன்னது சிஏ எதிர்ப்பு. அப்போ உங்களுக்கு திருப்பரங்குன்றத்துல இன்னைக்கு ஒண்ணும் சொல்ல முடியல. ஏன்னா Vijay தற்குறி கிடையாது, சுயநல அறிவாளி. ஒரு ஸ்டாண்ட் சொன்னா படத்தை முஸ்லீம் பார்க்க மாட்டான் அல்லது இந்துக்கள் பார்க்க மாட்டான். சோ இதுல ஸ்டாண்ட் சொல்லக்கூடாது, தற்குறி இல்ல, Vijay அரசியல் வியாபாரி, பெரிய அறிவாளி, இது படத்தை பாதிக்கும். ஒரு ஸ்டாண்டு சொல்லிட்டா ஒரு தரப்புக்கு எதிர்ன்னு சொல்லி அவன் படத்தை பாய்காட் பண்ணிட்டான்னா வசூல் பாதிச்சிரும். தற்குறி இல்ல, பெரிய அறிவாளி, சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, அரசியல் வியாபாரி. இண்டோ பாக் வார்ல சீமான் சொல்றாரு, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியருங்கிறாரு, நதி நீரை தடுக்க கூடாதுங்கிறாரு, பாகிஸ்தான் விவசாயிகளுக்காக பேசுறாரு. யாருன்னு தெரியும் பாகிஸ்தான் விவசாயிகள். ஆனா தற்கொலை நம்ம சொல்லக்கூடிய Vijay மிகப்பெரிய அறிவாளி, சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, அரசியல் வியாபாரி, அரசியல் வியாபாரி, அரசியல் வியாபாரி. சினிமா பாதிக்குன்னு இதுல ஒரு கருத்து சொன்னா முஸ்லீம் ஓட்டு பாதிக்குமோ, இங்க பீஸ்ட் படத்துக்கு முஸ்லிம்கள் சாபம் போட்ட மாதிரி சாபம் போட்டுருவானோன்னு கருத்து சொல்லாத அரசியல் வியாபாரியா இருக்கிறாரு. அதனால சீமான் வந்து ரைட்டா ராங் ஒரு போல்டு லீடராட்டு தன் கருத்துக்களை முன் வச்சு போயிட்டு இருக்கிறார். ஏற்றுக்கும் ஏத்துக்கலாம், ஏற்றுக்காதவன் தள்ளிட்டு போயிடலாம். எந்த சமூகத்திலையும் ஹெட்ரோஜினியஸ் வியூஸ் இருக்கும், பிராமின்ஸ்லயும் இருக்கும், முஸ்லீம்ஸ்லயும் இருக்கிறோம். அதுல அவருக்கு தமிழ் தேசிய புள்ளிக்குள்ள நின்று ஏற்றுக்கிடவும் ஏத்துக்கலாம், ஏத்துக்கிடாதவன் சீமானை புறக்கணிச்சுட்டு போகலாம். ஆனா அரசியல் வியாபாரமா தற்குறிங்கிற பேரை சொன்னா சொன்னா வந்து கோவப்படுற மாதிரி நடிச்சுக்கிட்டு தற்குறியா இல்லாம மிகப்பெரிய சந்தர்ப்பவாதியும் சுயநலவாதியுமா இருக்கக்கூடிய Vijay இந்த இதுலயும் கருத்து சொல்லல, சீமானால கருத்து சொல்ல முடியுது. அந்த இண்டோ பாக் மேட்டர்லையும் கருத்து சொல்ல முடியல. மக்களுக்கு எல்லாமே மக்கள் வந்து பார்த்து யார் யார் என்ன நிலைப்பாட்டுல இருந்துதான் மக்கள் முடிவெடுக்கிறாங்க. யாருமே யாரையும் ஏமாற்ற முடியாது. இப்ப இந்த இடத்துக்குள்ள Brahmins vote not taken for granted. Brahmins vote எதிர்மறை ஓட்டு அல்ல, அவன் நேர்மறையா வாரான். இந்த நேர்மறையா பிராமணர்களை சீமான் அரசியல் ரீதியா தயார்படுத்துறது பிராமணர்களுக்கு மற்ற கட்சிகள்லயும் முக்கியத்துவம் கிடைக்கும். ஏன் கமலஹாசன் மகளை கூட ஒரு கேண்டிடேட்டா MK Stalin போட்டுடலாமே.